மும்பை அணியின் அந்த பதினேழு வருட ஐபிஎல் வரலாற்றை மாற்றி எழுதி சிஎஸ்கேயின் வெற்றியை தீர்மானித்த அந்த ஒரு ஓவர் dhoniக்குத்தான் மொத்த கிரெடிட்டும். மேன் ஆஃப் the match வாங்கிய மதிசா பதிரனா உருக்கமான பேட்டி, நெகிழ்ந்து போன தல dhoni. அதாவது ஐபிஎல்லின் எல் கிளாசிக்கோ எனப்படும் csk வெர்சஸ் மும்பை அணிகள் மோதிய நேற்றைய மேட்ச் தாங்க இந்த வருட ஐபிஎல் சீசனோட சிறந்த மேட்ச். அந்த அளவுக்கு இந்த போட்டியில் பல திருப்பங்கள், பல அதிர்ச்சிகள், பல சாதனைகள்னு இப்படி எல்லாமே அரங்கேறி இருந்துச்சு. ஆமாங்க, நேற்று நடைபெற்ற இந்த போட்டியில் நம்ம csk அணி மும்பை அணியை எளிதாகவே அடித்து வீசிட்டாங்க. அதுவும் எப்படி, இந்த மேட்சோட கடைசி மூணு நாலு ஓவருக்கு முன்பு வரையிலும் இந்த மேட்ச்சில் csk அணி வின் பண்ணும்னு சொல்லியிருந்தா யாருமே நம்பியிருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு இந்த மேட்ச் முழுவதும் முழுசாக டாமினேட் பண்ணியிருந்தாங்க மும்பை அணி. அதுக்கு காரணம், இந்த மேட்ச் நடந்ததோ மும்பை அணியோட ஹோம் கிரவுண்டான வான்கடே மைதானத்தில். அதுவும் இந்த போட்டி தொடங்கி மும்பை அணி டாஸை ஜெயித்த உடனே மைதானம் முழுக்க மும்பை ரசிகர்கள் அப்பவே வெற்றி கொண்டாட்டத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கு காரணம், இந்த வான்கடே மைதானத்தில் மும்பை அணி முதல்ல பந்து வீச்ச தேர்வு செஞ்ச எந்த ஒரு போட்டியிலையுமே நம்ம csk அணி வின் பண்ணதே கிடையாதுங்க. ஐபிஎல் ஆரம்பித்து கடந்த பதினேழு வருடங்களாகவே ஒரு போட்டியில் கூட இந்த சினாரியோவில் நம்ம csk அணி ஜெயித்ததே கிடையாது. மேலும் இந்த போட்டியை பார்த்துருந்தீங்கன்னா, போட்டி தொடங்கி csk இருபது ஓவர்களுக்கு பேட்டிங் பிடிச்சி அதன் பிறகு மும்பை அணி கிட்டத்தட்ட பதினைந்து ஓவர்களுக்கு பேட்டிங் பிடிச்ச அந்த தருணம் வரைக்குமே இந்த போட்டியில் வெற்றி வாய்ப்பு அனைத்துமே மும்பை அணிக்கு தான் சாதகமாக இருந்துச்சு. ஆனால் மும்பை அணி பேட்டிங்கின் போது சரியாக பதினைந்தாவது ஓவருக்கு அப்புறமா தான் நம்ம csk அணி பக்கம் வெற்றி வாய்ப்பு திரும்ப தொடங்கியது. அதே சமயம் இந்த போட்டியில் நம்ம csk அணி வெற்றிக்கு திருப்பு முனையாக இருந்த இன்னொரு விஷயம்னா மதிசா பதிரனா வீசிய எட்டாவது ஓவர் தாங்க. இந்த ஓவரில் தான் இஷான் கிசான், சூரியகுமார் யாதவ்னு அடுத்தடுத்து ரெண்டு விக்கெட்டையும் வீழ்த்தினாப்புல நம்ம pathirana. அதுவும் சூரியகுமாரோட விக்கெட்டை வீழ்த்தினதாங்க ஹைலைட்டே. அந்த சமயம் மதிசா பதிரனா பந்து வீச அந்த பந்தை சிக்ஸருக்கு பறக்க விட்டாருங்க சூரியகுமார் யாதவ். அந்த சமயம் கிட்டத்தட்ட சிக்ஸருக்கு போன அந்த பந்தை உயிரை கொடுத்து லாவகமாக எட்டி பிடிச்ச நம்ம முஸ்தபிசுர் ரஹ்மானோ பவுண்டரி லைனுக்கு உள்ளே வெளியே என சென்று வந்து அதற்கு தகுந்தாற் போல பந்தையும் கையில் வச்சுக்காம ஏர்லையே தூக்கி போட்டு அப்படி இப்படின்னு வித்த காட்டி சூரியகுமார் யாதவோட விக்கெட்டை வீழ்த்தினாப்ல முஸ்தபிசுர் ரஹ்மான். அதுவும் கடந்த போட்டியில் ஆர்சிபி அணிக்கு எதிராக ருத்ர தாண்டவமே ஆடியிருந்த சூரியகுமார் யாதவ் தான் மும்பை அணியோட முக்கிய நம்பிக்கையாகவே இருந்தார். ஸோ இவரோட விக்கெட்டு டக் அவுட்டில் போனது என்பது மும்பை அணிக்கு மனதளவில் ஒரு பெரிய பேக் ஃபயராகவே அமைஞ்சது. ஆக போட்டியோட திருப்புமுனையாக அமைஞ்ச அந்த தருணத்தை பற்றி மேன் ஆஃப் the match வாங்க வந்த pathirana கிட்ட போட்டி தொகுப்பாளர் விளக்கம் கேட்க, அதுக்கு விளக்கம் அளித்த நம்ம பதிரனாவோ, நான் கொஞ்சம் பதட்டமாக தான் ஓவர் போட வந்தேன். நான் பந்து வீச வரும்போதே ஏழு ஓவர்கள் முடிந்து விட்டது. அப்போது மும்பை அணி விக்கெட் ஏதுமின்றி ஓவருக்கு பத்து ரன்களை தாண்டி அதிகபட்ச ரன் ரேட்டில் விளையாடி கொண்டிருந்தார்கள். அதே சமயம் csk அணியின் இலக்கு இருபது முப்பது ரன்கள் கம்மியாக இருப்பதாகவும் உணர்ந்தேன். ஆக அப்போது குழப்பமான மனநிலையில்தான் பந்து வீச வந்தேன். அந்த சமயம் எனது மனநிலையை புரிந்து கொண்ட தல dhoniயோ என்னிடம் வந்து, எதை பற்றியும் நினைக்காத, உனக்கு என்ன வருமோ அதை மட்டும் செய், புதிதாக எதையும் முயற்சி பண்ணாத, வழக்கம் போல பந்து வீசு, csk அணி டாஸ் ஜெயிச்சு முதலில் பந்து வீசுவது போல நினைத்து கொண்டு பந்து வீசு, ஸ்கோர் போர்டு பிரஷரை மறந்துவிடு என்று dhoni தன்னிடம் கூறியதாக மதிசா pathirana கூறியிருந்தார். ஸோ அந்த விஷயம் தன்னை தெளிவுபடுத்தியது என்றும், அதனால்தான் சூரியகுமார் யாதவ் விக்கெட்டோடு சேர்த்து மொத்தமாக தன்னால் நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்த முடிந்தது என நெகிழ்ச்சியாக பேசியிருந்தார் pathirana. இதை பார்த்து கொண்டிருந்த நம்ம தல dhoniயும் உணர்ச்சி வசப்பட்ட நிலையிலேயே காணப்பட்டார். ஆக மொத்தம் எது எப்படியோங்க, மும்பை அணியை அதனுடைய ஹோம் கிரவுண்டிலேயே வச்சு அடித்து மும்பை அணியோட பிளே ஆஃப் சான்ஸையும் கேள்விக்குறியாக்கி மும்பை அணியோட பதினேழு வருட சாதனைக்கும் கரும்புலி செம்புலி குத்தி தரமான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்த நம்ம சிஎஸ்கேவோட இந்த சம்பவத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.